السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. الحمد لله، حسبي الله العظيم. கணித்துக்குரியவர்களே, சூரத்துல் பக்ராவினுடைய இரு முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஏற்கனவே நாம் சொன்னதை போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை குர்ஆனினுடைய பல சூறாக்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருப்பார். அதிலும் குறிப்பாக ஒரு பெரும் தொகுப்பை ஒரு ஏழு சூறாக்களில் ஒன்று சேர அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லியிருப்பான். அதில் பெரும் பகுதியை வகிக்கக்கூடியது சூரத்துல் பக்ரா மற்றும் சூரா அல் ஆராஃப். சூரா ஆராஃபிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பக்ராவிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை விட இன்னும் சில செய்திகளை அதிகமாகவே சொல்லி காட்டுவான். நேற்றைய தினம் நாம் கடைசியாக பார்த்த பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம்பணியும்படி மலக்குமார்களுக்கு கட்டளையிடுகின்றான், சஜிதா செய்யுங்கள் என்பதாக. மலக்குமார்கள் கட்டளை கட்டளையை பின்பற்றினார்கள். மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள். ஆனால் அங்கே இருந்த ஜின் இனத்தை சேர்ந்த ஒரே ஒரு நபர் மட்டும், ஒரே ஒருவன் மட்டும் ஷைத்தான் என்ன செய்யவில்லை, சஜிதா செய்யவில்லை. சஜிதா செய்யாததன் காரணத்தினால் என்ன ஆகிவிட்டான்? அவன் நிராகரிப்பாளர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையை மீறும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்?
அவரை அந்த ஷைத்தானை சபிக்கின்றான். அந்த இடத்தை விட்டும் வெளியேற்றுவதற்காக அவன் முயற்சி செய்கின்றான். சூரத்துல் பக்கராவிலே முப்பத்தி நாலாவது வசனமாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதற்கு அடுத்தபடியாக முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வகுல்னா யா ஆதம், நாம் ஆதமிற்கு சொன்னோம், உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, நீயும் உம்முடைய மனைவி ஹவ்வாவும் நீ சொர்க்கத்திலே தங்குங்கள். வகுலா மின்ஹா ரகுதன் ஹைசு ஷுஅதுமா, அந்த சொர்க்கத்தில் நீங்கள் இருவரும் எதை விரும்புகின்றீர்களோ அவைகளையெல்லாம் நீங்கள் புசித்துக் கொள்ளலாம், நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த ஒரு மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்க கூடாது. ஃபதகூனா மினஸ் ஸாலிமீன், அப்படி நீங்கள் நெருங்கினால் நீங்கள் அநியாயக்காரர்களிலிருந்து ஒருவராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருப்பான். முப்பத்தி நாலாவது வசனத்தில் ஷைத்தான் நிராகரிப்பாளர் நிராகரிப்பாளராக ஆன செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நேரடியாக இந்த செய்தி தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொர்க்கத்தில் வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய உரையாடல் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு நடுவில் எதுவும் நடக்கவில்லை என்று கேட்டால் பல நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சூரத்துல் பக்ராவில் பதிவு செய்யவில்லை. சூரா ஆராஃபில் பதிவு செய்திருக்கின்றான், சுவாதிலே பதிவு செய்திருக்கின்றான். இப்படி வேறு வேறு சில சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செய்திகளை குறித்து இன்னும் விசாலமாக சொல்லி காண்பித்திருக்கின்றான். அப்படி ஷைத்தான் நிராகரிப்பாளர்களில் இருந்து ஒருவனாக ஆன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஷைத்தானை சபிக்கின்றான். அந்த ஷைத்தானை நரகத்தில் போடுவதற்காக முற்படும் பொழுது அந்த ஷைத்தான் என்ன சொல்லி காட்டுகின்றான்? யா அல்லாஹ், எனக்கு நீ சிறிது காலம் அவகாசம் கொடு என்பதாக கேட்கின்றான். ஷைத்தானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரட்டடிக்கும் பொழுது ஷைத்தான் என்ன கேட்கின்றான்? எனக்கு நீ சிறிது காலம் அவகாசம் கொடு, அந்த கியாமத்து நாள் நிகழும் வரை நீ என்ன செய், எனக்கு அவகாசம் கொடு. அந்த அவகாசத்தில் நான் இந்த மனிதர்களும் இந்த தவறுகளை செய்வார்கள், உன்னுடைய கட்டளைகளை மீறுவார்கள் என்பதை நான் உனக்கு நிரூபித்து காட்டுவேன். அவர்கள் நேரான பாதையில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன், அவர்களை வழியெடுத்து காட்டுவேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? ஷைத்தான் ஒரு வரம் ஒன்றை கேட்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? அப்படியா, நீ எவ்வளவு காலம் வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள், ஆனால் என்னுடைய பாதையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய முடியாது, வழி தவற செய்ய முடியாது என்பதாக சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திற்குள் நுழைத்து விட்டு ஷைத்தானை என்ன செய்கின்றான், சொர்க்கத்தை விட்டும் வெளியேற்றி விடுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த சன்னிதானத்தை விட்டும் ஷைத்தான் விரட்டி அடிக்கப்படுகின்றான். எனவேதான் ஷைத்தானிர் ரஜீம் என்பதாக நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கணேசுக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி விரட்டி அடிக்கப்பட்டதற்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சொர்க்கத்திலே நுழைகின்றார்கள். சொர்க்கத்திலே நுழைந்ததற்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நாம் ஏற்கனவே பார்த்ததை போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையாக இருக்கின்றார்கள். கேள்விகள் வரலாம். முஃபஸ்ஸிரீன்கள் கேள்வியாக கேட்கும் பொழுது ஆஹ் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஹூருல் ஈன்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள்? சொர்க்கத்தில் ஹூருல் ஈன் என்று சொல்லப்படக்கூடிய பெண்கள் எல்லாம் இருப்பார்களே, சொர்க்கத்தில் பணிவிடை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பார்களே, அவர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையை உணர்ந்தார்கள் என்றால், தனிமையை உணர்கின்றார்கள் என்றால் நான் யாருமே இருக்கக்கூடாது, அப்பதானே தனிமை உணர முடியும். அப்ப அங்கே இருக்கக்கூடிய ஹூருல் ஈன்கள் எல்லாம் எங்கே என்பதாகவும் சில கேள்விகள் வருகின்றது. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அவர்கள் எல்லாம் அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்தவர்களாக இருக்கலாம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது ஏற்கனவே ஹூருல் ஈன்கள் இருந்திருப்பார்கள், ஆனால் அந்த ஹூருல் ஈன்களை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யவில்லை, அவர்களை அந்த தனிமையை விட்டும் அவர்கள் வெளிக்கொண்டு வரவில்லை, தனிமையிலே தான் உணர்ந்தார்கள். அந்த ஹூருல் ஈன்கள் இருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னதான் செய்தார்கள், தனிமையை தான் உணரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாகவும் இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது தேவையில்லாத விஷயம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் தனிமையை உணர்கின்றார்கள். அப்படி தனிமையை உணரும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கின்றான், ஹவ்வா என்று சொல்லப்படக்கூடிய முதல் பெண்ணை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து சொர்க்கத்திற்குள் அனுப்புகின்றான். அப்படி சொர்க்கத்திற்குள் அனுப்பியதற்கு பின்னால் ஹவ்வா ஹவ்வா என்று சொல்லப்படக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டும் பொழுது, உங்களுடைய தனிமையை போக்குவதற்காக நான் உங்களுக்கு ஒரு ஆதரவாக நான் என்ன செய்திருக்கின்றேன், இந்த சொர்க்கத்திற்குள் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு வந்திருக்கின்றேன் என்பதாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஹவ்வா என்று சொல்லப்படக்கூடிய பெயர் குர்ஆனில் எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹவ்வா என்பது குர்ஆனில் எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் புகாரியிலே ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்துள்ளது. அல்லாஹ் ரப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து லௌலா ஹவ்வா என்பதாக ஆரம்பிப்பார். அந்த செய்தி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களுக்கு வரக்கூடிய தஃசீர்களில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லாவிட்டாலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திற்குள் வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த செய்தியை சொல்லி காட்டுகின்றார். வகுல்னா, நாம் சொன்னோம், உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா. முப்பத்தி நாலாவது வசனத்திற்கும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திற்கும் மத்தியில் இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அதை சூர வேற வேறு சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்திருக்கின்றார். நாம் சொன்ன எல்லா செய்திகளையும் அல்லாஹ் வேறு வேறு சூறாக்களில் அங்கே எங்கே பதிவு செய்திருக்கின்றார். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திற்குள் இருவரையும் படி ஆக்கியதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வகுல்னா, நாம் சொன்னோம், உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, நீயும் உன்னுடைய மனைவி ஹவ்வாவும் என்ன செய்யுங்கள், இந்த சொர்க்கத்திற்குள் தங்குங்கள். ஜௌஜுக, அரபி கிராமர் படித்தவர்களுக்கு விளங்கும். ஜௌஜ் என்று சொன்னால் யதார்த்தத்தில் கணவன், அந்த வஸௌஜுக என்று சொன்னால் நீயும் உன்னுடைய கணவரும் என்பதாக வரும். மனைவிக்கு என்ன வரும்? அரபியிலே பயன்படுத்துவார்கள் ஜௌஜா என்பதாக பயன்படுத்துவார்கள். ஆனால் ஒரு இலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஜௌஜ் என்ற வார்த்தை கணவனையும் எடுக்கும், சில சமயம் மனைவியையும் எடுக்கும். ஆனால் ஜௌஜா என்பது மனைவியை மட்டும்தான் எடுக்கும். அந்த அடிப்படையில் ஜௌஜ் என்றால் இந்த இடத்தில் என்ன செய்து கொள்ளலாம், மனைவி என்று பொருள் கொடுத்துக் கொள்ளலாம். அந்த ஜௌஜுக்கள் ஜன்னா, அந்த என்றால் ஆண் பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை, அந்தி என்றால் தான் பெண் பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அந்த என்பதாக ஆண் பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்ததற்கு பின்னால் ஜௌஜுக என்று வருவதை கொண்டு உன்னுடைய மனைவி என்பதாக என்ன செய்வார் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுப்பார்கள். அந்த நீயும் உன்னுடைய ஜௌஜ் உன்னுடைய மனைவியும் என்ன செய்து கொள்ளுங்கள், இந்த சொர்க்கத்திற்குள் நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள். வகுலா மின்ஹா ரகுதன் ஹைசு ஷிஅ்துமா, இந்த சொர்க்கத்திற்குள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகின்றதோ அதையெல்லாம் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், நீங்கள் நாடியவாறு நீங்கள் புசித்துக் கொள்ளலாம், சுவைத்துக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு கட்டளை மட்டும் இடுகின்றான். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை கட்டளைகள்? ஒரே ஒரு கட்டளை மட்டும்தான். என்ன கட்டளை? வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, என்ன செய்ய வேண்டாம், ஒரு பொழுதும் இந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்க வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடுகளில் ஒன்றுதான் இதுவும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடுகளில் ஒன்றுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சாச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திற்கென்று படைத்தானா? மலக்குமார்களில் என்ன சொன்னான்? இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, இன்னி ஜாயிலுன் ஃபில் ஜன்னதி ஹலீஃபா கிடையாது. சொர்க்கத்தில் என்னுடைய பிரதிநிதி கிடையாது, ஹலீஃபா கிடையாது, உலகத்திற்கு தான் பிரதிநிதி. அந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டுமா இல்லையா? அப்ப அதற்கான ஏற்பாடுகளில் ஒன்றுதான் அந்த மரம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? அந்த மரத்தை வேண்டுமென்றே அந்த இடத்தில் சோதனைகளுக்காக வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்கின்றான்? சோதிக்கின்றான். என்ன சொல்லி காட்டுகின்றான்? வலா தக்ரபா ஹதீஸ் ஷஜரா, உனக்கு இந்த சொர்க்கத்திற்கு, இந்த சொர்க்கம் முழுக்க முழுக்க உங்களுக்கு தான், நீங்கள் எங்கே வேண்டும் என்றாலும் சென்று கொள்ளலாம், என்ன வேண்டும் என்றாலும் செய்து கொள்ளலாம், எதை நாடினீர்களோ அதை அனைத்தையும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், இந்த ஒரு மரத்தை மட்டும் நெருங்கக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டார். பொதுவாக மனிதனுடைய என்ன எண்ணம் என்ன தெரியுமா? அரபியிலே கூட சொல்வார்கள், அன்னாசும் ஹரீசுன், அன்னாசு ஹரீசுன் ஃபீமா முனிய. மனிதர்களுடைய ஆர்வம் எதில் இருக்கும் தெரியுமா? எது ஒன்று தடுக்கப்பட்டதோ அதில் தான் இருக்கும். அன்னாசு ஹரீசுன், மனிதன் பேரார்வம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். ஃபீமா முனிய, எது தடுக்கப்பட்டதோ அதில் என்ன வேணா செஞ்சிக்க, அந்த பல்பை மட்டும் தொட்டுறாதுன்னு சொன்னா அதை தான் போய் தொடுவான்.
என்ன இந்த இது இதுல இருந்தா நெருப்பு எரியும்னு சொல்லிட்டு தொடுறது மாதிரி என்ன என்ன வேணா செஞ்சுக்கலாம். இந்த ஒரு நாற்காலியில மட்டும் அமரக்கூடாதுன்னா அந்த நாற்காலியை தான் பார்ப்பான். அந்த இடத்துல நூறு நாற்காலி போடப்பட்டு இருக்கும். அந்த ஒரு நாற்காலியில மட்டும் உட்காரக்கூடாதுன்னா அந்த நாற்காலியில எப்படி உட்கார்றதுன்னு தான் மனுஷன் யோசிப்பான். இதான் அரபியில சொல்வார்கள், அன்னாசும் ஹரிசுன் ஃபீமா முனிய, எது செய்யக்கூடாது என்பதாக தடுக்கப்பட்டதோ அதில் தான் மனிதன் பேரார்வம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அது எப்படியாவது நம்ம செஞ்சிடணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாம் கிடையாது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மரம் சம்பந்தமாக ஒரு சிந்தனையும் இருந்தது. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அந்த மரத்தை என்ன செய்ய வேண்டாம், ஒருபொழுதும் நீங்கள் நெருங்கி விட வேண்டாம். அப்படி நெருங்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள், அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவீர்கள். நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம், ஹராம் ஹலாலை பேணுவதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்தில் சொல்லி காட்டியிருக்கின்றான். வலா தக்ரபா, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நெருங்க வேண்டாம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கனியை பறித்து சாப்பிட வேண்டாம் என்றெல்லாம் சொல்லப்படவில்லை. சொல்லியிருக்கின்றான், நீங்கள் நெருங்கவே வேண்டாம் என்பதாக சொல்லியிருக்கின்றான். அப்படி நெருங்கினாலே நீங்கள் அநியாயக்காரராக ஆகிவிடுவீர்கள். அதில் எந்த விதமான சந்தேகம் கூட உறுதி. ஹராமை நீங்கள் செய்தால் அல்ல, நெருங்கினாலே நீங்கள் வழிகெடுக்கப்படுவது உறுதி, நீங்கள் அநியாயக்காரர்களாக ஆக்கப்படுவது உறுதி. என்ன செய்ய வேண்டாம், நெருங்கவே வேண்டாம் அந்த மரத்தை என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மரத்தை ஒரு ஏரியாவில் விட்டுவிட்டு வேறு பகுதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் வாசலிலிருந்து எட்டி பார்த்தவன் யார்? இப்லீஸ், அசாசில். சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ச்சியாக முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதை முழுமையாக தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக. ஹாதா மின் வலில் முஃமினீன இலா குல்லி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிரு லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மஈன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.